ஒரு பெண் தன்னோட கலாச்சாரத்தை விட்டு தான் உடலை காட்டி சம்பாதிக்கிற ஒரு நிலை வருதுங்கும் போது
யா ஆஃப்கோர்ஸ் பொண்ணுங்கன்னா ஸ்ட்ரக்சர் இருக்குன்னு காட்டினா தானே பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் இப்போ வந்து இந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன், நான் இங்கே ஹிப்பு தெரியுதா, அதெல்லாம் நான் கவனிக்க மாட்டேன். போய் நம்ம
அதே டென் இயர்ஸ் பிஃபோர்ஸ் ஒரு பெண் வந்து வீட்டை விட்டு வெளியிலையும் வர மாட்டாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அரைகுறையான ட்ரெஸ்ஸில் எந்த கேர்ளும் வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டாங்க.
ம் ம் இன்ஸ்டாகிராமில் காலேஜ் படிக்கிற பிள்ளை ஸ்டூடெண்ட்ஸ் யார் வந்து சுடிதார் மட்டும் போட்டு பண்ணுறாங்கன்னு சொல்லுங்க, நான் எடுத்து காட்டுவேன் ஒரு பத்து ஐடி.
ஐஸ்வர்யா வடிவு உடம்ப முழுசாக காட்டி தான் எனக்கு இந்த வாய்ப்பு வேணுன்ற லெவலுக்கு அந்த ஒரு வெறி இல்லை அந்த ஒரு பேஷன் எதனால?
அது அவங்க கிட்ட தான் கேட்கணும்,
ஏன் இன்க்ளூடிங் நீங்களும் உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். நீங்க அரைகுறையா காட்டி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சிருப்பீங்க, நீங்க உங்களோட வாழ்க்கையை ஸ்டை ஸ்டைலை மாத்திருப்பீங்க.
நான் இல்லை. ம்
உங்களோட பெனிஃபிட்காக மற்றவங்களோட பார்வைகளை வந்து பார்த்தீங்கன்னா தப்பான ஒரு விஷயத்துல கொண்டு போய் விடுறீங்க தெரியுமா?
ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குழந்தை பார்க்குது, அந்த குழந்தை அரைகுறையா பார்க்குற ஒரு விஷயத்துல ஆகும், திருப்பி அதை திருப்பி திருப்பி பார்க்க தான் செய்யும்.
ம் ம்
இந்த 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 ஒரு தப்பான தூண்டுதலுக்கு யார் காரணமா இருக்கா?
சொசைட்டிக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு நல்லது பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
இது இந்த மாதிரி பண்றவங்களை தப்பு பண்றாங்க அப்படின்றத எடுத்து காட்டுறாங்க இல்லையா, இதுவே அவங்களுக்கான ஒரு புரிதல் தான் நினைக்கிறேன்.
ஆ இந்த மாதிரி எடுத்துக்காட்டி வீடியோ போட்டு வியூஸ் வர்றது உங்களுக்கு ஏர்னிங்கா இருக்கும்.
நான் பண்ணதுல ஒரு பெனிஃபிட் இருக்கு. என்னன்னா இந்த மாதிரி பண்றவங்க இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க ஒரு நபர்.
அப்ப நான் தப்பு பண்ணிட்டு அந்த விஷயத்துல இருந்து வெளியே வந்து ரெண்டு குழந்தைய தத்து எடுத்துட்டா உத்தமி, அவ பெரிய அன்னை தெரசா அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடுறாங்க.
Sunny Leone என்ன சொல்றீங்க?
ஆ மேபி வச்சுக்கோங்க. இப்ப தப்புன்னு சொன்ன சொசைட்டி அப்புறம் அவங்க நல்லது செஞ்சா நல்லவங்கன்னு சொல்லுது.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆக்டர்னு சொல்றதா இல்லை யூடியூபர்னு சொல்றதா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாகர்னு சொல்றதான்னு தெரியல. Because இவன் இன்ஸ்டா பேஜ் எடுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்தும் கலந்த கலவையாக வந்து இவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அபிநயா தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஸோ நல்லா இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு லாங் பேக் அப்புறம் திருப்பி மீட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எனக்கு ஆ நல்லா போயிட்டு இருக்கு.
ரொம்பவே சந்தோஷம். அண்ட் எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்லாம் உங்களுக்கு? ஓகே, ஸோ கரண்ட் ப்ராஜெக்ட்ஸ்லாம் எப்படி இருக்கு?
கரண்ட் ப்ராஜெக்ட்ஸா? ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ் முடிச்சிருக்கேன். கரண்ட்டாக வந்து சர்ச்சிங்கில் இருக்கேன்.
ம் ஓகே, என்ன சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி?
சர்ச்சிங்
இல்லை சயின்டிஸ்ட் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
சர்ச்சிங்னா என்ன சர்ச்சிங்னா நம்மளுக்கு ஏத்தாப்புல ஒரு ரோல் எங்கேயாவது பர்ஃபெக்டாக கிடைக்குமா, அவங்களும் நம்மளை செலக்ட் பண்ணும், நம்மளுக்கும் அந்த ப்ராஜெக்ட் பிடிக்கணும்ல.
ஓகே, ம்
ஸோ அது அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு.
ஓகே. ரீசெண்டாக வந்து உங்க உங்களோட ப்ரொஃபஷனலில் கொஞ்சம் அடி வாங்கினதுக்கு காரணம் வந்து நீங்கள் காத்துக்கருப்பு கலையை வந்து டிவோர்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அப்படின்ற ஒரு டாக் ஒன்று இருந்துட்டு இருக்கு இண்டஸ்ட்ரியில்.
ம் டிவோர்ஸா?
ஆ
நான் ஏன் அவரை டிவோர்ஸ் பண்ண போறேன்?
அப்போ அவரை கல்யாணமும் பண்ணலையா நீங்கள்?
இல்ல கல்யாணம் ப அதுதான் கல்யாணம் பண்ணாதானே டிவோர்ஸ் பண்ண முடியும்.
ம். இல்லை, க கல்யாணம் பண்ண மாதிரி வீடியோலாம் ஸ்ப்ரெட் ஆச்சு இல்லையா?
ம்.
எல்லாருக்கும் வந்து அது ஒரு ப்ராங்க்குன்னு சொன்னீங்க. ஆனால் பட் ரியல் லைஃப்பில் காத்து கருப்பு கலை வந்து உங்களை கல்யாணம் தான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியறதா வந்து ஒரு தகவல் ஒன்று வந்துச்சு.
ம்.
அதுக்காக தான் கேட்டேன்.
இல்ல இல்ல அவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது.
ஆ. ம்.
அந்த ஷூட் முடிஞ்சிச்சு, அதை வச்சு ஒரு ரெண்டு இன்டர்வியூ வந்தது, அதோட முடிஞ்சாச்சு, அவ்வளவுதான். அந்த டாபிக்கே க்ளோஸ்.
உங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து ஜென்யூனாக நான் பார்க்குறேன். ஒரு சில வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடல்ட் மிக்சடில் நான் பார்க்குறேன்.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது சர்வேல ஆகிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது? என்ன மாதிரி டாக் இருக்குது இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கு தெரிஞ்சு?
ம். இனிஷியலாக வந்து எல்லார் வீட்லேயும் இருக்க மாதிரி எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக. அதனால் எனக்கு வந்துட்டு சாரீ கட்டிட்டு இந்த இவ்வளோக்கு தான் நான் வந்து ஆங்கிள் வச்சுப்பேன். நான் சொல்கிறது ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் முன்னாடி சொல்கிறேன். இன்ஸ்டாவாக இருந்தாலும் சரி, டிக்டாக் இருந்த டைமும் சரி, ஆங்கிளே இவ்வளோ தான் வைக்கணும்னு தோணும். பட் இப்போ என்னன்னா எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸும் அதிகமாயிடுச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பொண்ணாக இருக்கணும், அதுவும் ஒரு பொண்ணாக இருந்து எல்லார் கண்ணுக்கும் வந்து ஓகே இந்த ஒரு பொண்ணு இருக்குது, இவங்களும் இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்காங்கன்னு தெரியணும்னு காட்டிக்கிறதுக்கே நாங்கள் வந்து நிறைய விஷயம் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்ம நம்மளோட பாடி ஷேப் எவ்வளோ அழகாக காட்டுறோம், நம்மளோட ஸ்ட்ரக்சரை எவ்வளோ அழகாக காட்டுறோம் அப்படிங்கிற விஷயம் நிறைய இருக்குது. இதில் நான் எதை பற்றி பேசுறது, எதை பற்றி பேசினாலுமே ஒன் டே ஃபுல்லாக போகும்.
இப்போ நீங்கள் ஸ்ட்ரக்சர்ன்றதை பற்றி பேசுறதுனால நான் கேட்குறேன். இப்போ ஐஸ்வர்யா வடிவுன்னு சொல்லிட்டு ஒரு ரீசெண்டாக ஒரு மாடல் ஃபோட்டோஸ்லாம் நம்ம வந்து இன்ஸ்டாவில் ஸ்ப்ரெட் ஆகிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
அவங்களோட இன்டர்வியூஸும் நிறையா பார்க்குறோம்.
ம்.
இப்படி உடம்பை முழுசாக காட்டி தான் எனக்கு இந்த வாய்ப்பு வேணுன்ற லெவலுக்கு அந்த ஒரு வெறி இல்லை அந்த ஒரு பேஷன் எதனால், எதற்கு?
ம். அது அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
ஏன் இன்க்ளூடிங் நீங்களும் உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். இடுப்பு தெரிகிற மாதிரி ட்ரெஸ் பண்ணுறீங்க.
ஆ, அதை தான் நான் சொல்கிறேனே. யா ஆஃப்கோர்ஸ் பொண்ணுங்கன்னா ஸ்ட்ரக்சர் இருக்குன்னு காட்டினா தானே பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ நான் அதுக்குன்னு எல்லாத்தையும் ஓப்பனாக காட்ட முடியாது. சாரீ கட்டினா நார்மலாக வீட்டில் இருக்கும் பொழுதோ, நம்ம வீட்டில் எல்லாரும் எப்படி சாரீ கட்டுவாங்க? அம்மா சாரீ கட்டும் போது சமைக்கும் போது இடுப்பு தெரிய தான் செய்யும், முதுகு தெரிய தான் செய்யும். அதுக்குன்னு நம்ம அதை வந்து வல்கர் கிளாமர்னு சொல்ல முடியாது. அதை வந்து நீங்கள் கேமராவில் வீடியோவாக மேக் பண்ணி போடும்பொழுது நீ வேணும்னே தெரியுதுன்னு தெரிஞ்சுதான் நான் போடுற அப்படிங்கிறாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இது கேஷுவல், நீங்கள் டெய்லியும் பார்க்குற ஒரு விஷயம். சாரீ கட்டினா இடுப்பு தெரியும், பேக் தெரியும், இது ஒரு சாதாரண விஷயம். நான் நான் ஏன் அந்த மாதிரி வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அந்த மாதிரின்னு ஏன் நீங்கள் சொல்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். ஏன் அந்த மாதிரின்றீங்க? எந்த மாதிரி?
ஒரு ஒரு விஷயம் எல்லாரும் லைக் பண்ணுறாங்க, ஆனால் அட் the same time அதுக்கு ஈக்குவலாக வந்து ஹேட்டர்ஸும் இருக்காங்கன்னும் போது ஏன் அதை ரிப்பீட் பண்ணீங்க ஆஸ் எ கேர்ள் அப்படின்றது தான் என்னோட கொஸ்டின்.
ஏன் ரிப்பீட் பண்ணுறீங்கன்னு இல்லை, கேஷுவலாக நான் போகிறேன், அவ்வளோதான்.
ம்.
நான் இப்போ வந்து இந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன், நான் இங்கே ஹிப்பு தெரியுதா அதெல்லாம் நான் கவனிக்க மாட்டேன். Because என்னோட கான்சன்ட்ரேஷன் எல்லாமே நான் ஒரு ரீல்ஸ் எடுத்து போடுறேன், அவ்வளோதான். எங்கே எது தெரியுதுன்னு நான் தேடி தேடி உத்து பார்த்துட்டு நான் பண்ண மாட்டேன். ஸோ அதனால நான் அப்படி அப்லோட் பண்ணுறேன். அது மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி கமெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மூடி மறைச்சாலும் I love you D செல்லம் அப்படின்னு தான் கமெண்ட் வரும்.
இல்லை, I love you செல்லன்றது வந்து கேவலமான கமெண்ட் இல்லைல்ல.
I like you இருங்க, I like you அப் இருங்க, I love you ஏங்க அது கேவலமான இல்லைங்க, கேவலமானது இல்லைன்னு நீங்க சொல்றீங்க.
ம் கேவலமானது இல்லைங்க. ம் ம்
அப்போ ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் ஒரு லவ் யூன்னு சொல்றதுக்கு எவ்வளோ பயப்படுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஒரு பசங்க வந்து ஒரு பொண்ணுகிட்ட போய் நம்ம
அதே டென் இயர்ஸ் பிஃபோர்ஸ் ஒரு பெண் வந்து வீட்டை விட்டு வெளியிலையும் வர மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் யாரும் பயண வெளியில் வரவும் மாட்டாங்க. புரியுதுங்களா?
எந்த மாதிரி?
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொல்கிற மாதிரி அரைகுறையான ட்ரெஸ்ஸில் எந்த கேர்ளும் வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டாங்க.
ம். ம்.
அது ten years before.
ம்.
Okay, so இப்படி எக்ஸாம்பிள் நிறைய விஷயம் சொல்லிட்டு போகலாம். பட் என்னோட ஆங்கராக என் சைட்லேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் என்னன்னா, ஆங்கர்ன்றதை விட ஒரு காமன் மேனாக என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு பெண் தன்னோட கலாச்சாரத்தை விட்டு தன்னோட பிழைப்புக்காக தான் உடலை காட்டி சம்பாதிக்கிற ஒரு நிலை வருதுங்கும் போது அதை ஏன் அந்த ஒரு பெண் அக்செப்ட் பண்ணிக்கிறா அப்படின்றத என்னோட கேள்வி.
ஆமா. ம். ஒரு பொண் பொண்ணு வந்து இந்த மாதிரி பண்ணுது, பொண்ணு இந்த மா அந்த மாதிரி பண்ணுது, நீங்க ஏன் பொண்ணுங்கிற ஒரு அந்த பிரிவு பாக்குறீங்கன்னு எனக்கு புரியல. எல்லா விஷயத்துலயும் ஆணுக்கு ஈக்குவலா பொண்ணு இருக்க முடியாது, அது நான் ஒத்துக்கிறேன். நான் வந்து ஆ- ஆ- ஆம்பளைங்களுக்கு ஈக்குவலா பொண்ணுங்களும் இருந்தாங்க அப்படி நான் சொல்ல வரல. ஒரு கொஞ்சம் நாங்க அவங்களோட கொஞ்சம் கீழே கீழேங்கிறத நான் எதை மீன் பண்றேன்னா, அவங்கனால ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியும், இன்னும் ஒரு சில விஷயங்கள் எங்கனால பண்ண முடியாது. இப்போ அவங்க ஷர்ட் இல்லாம வெளியே போகலாம், பட் நாங்க ஷர்ட்டே போடாம இல்லை மேலே ஈவன் நாங்க ஒரு ஒரு மேலே ஒரு இன்னர் மாதிரி போட்டிருந்தா கூட தான் நாங்க வெளியே போக முடியும். பட் அவங்க அது இல்லாம கூட வெளியே போய்க்கலாம், எங்கனால அது முடியாது. ஸோ இது இந்த டிஃப்ரென்ஸும் இருக்கு, அந்த உரிமையும் வந்து பசங்களுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு அவங்க கொஞ்சம் எங்களுக்கு மேலன்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி மிச்ச விஷயங்கள்லாம் எங்கனால என்ன பண்ண முடியும் அப்படின்னு தான் நாங்க பண்றோமே தவிர, இது வந்து எங்களை ஆஹ், இன்னொரு விஷயம் நீங்க சொல்றீங்க, தன்னோட பொழைப்புக்காக அந்த பொண்ணு ட்ரெஸ்ஸை மாத்திக்குது அப்படின்னு. Not only in cinema field, cinema ஃபீல்டுன்னு இல்லை, இப்போ இருக்கிற காலேஜ் பொண்ணுங்களும் சரி, இப்போ இருக்கிற நான்
காலேஜ் பொண்ணுங்கள்லாம் டூ பீஸ் ட்ரெஸ்லையோ இல்லை அரைக்குறை ட்ரெஸ்லையோ இடுப்பை காட்டிட்டோ எதுவும் போகிறதில்ல.
அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அவங்க சுடிதார் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஓ, காலேஜ் படிக்கிற டூ கே கிட்ஸ் எல்லாமே இன்ஸ்டாகிராம்ல சுடிதார் மட்டும்தான் போடுறாங்க.
நீங்கள் இப்பயும் போய் காலேஜில் போய் பாருங்கள்.
ஆ, என்னது புரியல?
ம் இப்பயும் காலேஜில் போய் பாருங்கன்ற.
காலேஜ் நான் சொல்லலைங்க, நான் சொல்றேன் நீங்க பேசுறது இன்ஸ்டாகிராம், நானும் இன்ஸ்டாகிராம் தான் பேசுறேன்.
ம் ம்
இன்ஸ்டாகிராம்ல காலேஜ் படிக்கிற பிள்ளை ஸ்டூடெண்ட்ஸ் யார் வந்து சுடிதார் மட்டும் போட்டு பண்றாங்கன்னு சொல்லுங்க, நான் எடுத்து காட்டுவேன் ஒரு பத்து ஐடி. யாருமே சுடிதார் போடுறதுன்றதை தாண்டி எல்லாருமே கிராப் டாப்பு ஜீன்ஸ்னு மாறிட்டா மாறிட்டாங்க. இது வந்து சினிமா மட்டும் மாறலைங்க, மொத்தமா எல்லாருமே மாறிட்டாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாதான் நம்மளை வெளியே போகும்போது மதிக்கிறாங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாதான் நம்மளை ஹைஃபையா நினைக்கிறாங்கன்னு எல்லாரோட தாட் அப்படி வந்துருச்சு. ஸோ அதனால எல்லாருமே மாறிட்டாங்க. அப்ப சினிமால ம்.
ஓகே, இப்போ நீங்கள் கேட்கறதுனால நான் கேட்குறேன். இப்போ பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட் போடாமல் போக முடியாது, இப்போ போகிறாங்க, பட் எங்களால் அது முடியாது அப்படின்றீங்க.
ம். ம். ம்.
Okay fine. இப்போ ஃபேமிலி ஓரியன்டாக யோசிப்போமா? இப்போ எனக்கு எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு பார்க்குறாங்கன்னு வச்சுப்போம், உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒரு பையன் பார்க்குறான்னு வச்சுப்போம்.
ம். ம்.
நான் வந்து ஒரு வெறும் இன்னர் இன்னர் மட்டும் போட்டுக்கிட்டு நான் வந்து பிள்ளைங்க மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிட்டு ஒரு மாப் மாப்பிள்ளைன்ற ஒரு உங்கள் வீட்டில் வந்து நான் நின்னா உங்கள் அப்பா அம்மா ஏற்றுப்பாங்களா?
ம். ம்.
இதுவே என் வீட்டில் நீங்கள் வந்து அரைகுறையான ட்ரெஸ் எல்லாம் போட்டு இன்ஸ்டாலாம் பண்ணுறேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணுற ஒரு ஒரு பொண்ணை ஒரு பொண்ணு இதுதான் உங்கள் போயிட்டு மருமக அப்படின்னு சொன்னால் ஏற்றுப்பாங்களா?
ம். ம்.
இப்போ அந்த சூழல் இன்னும் மாறாமல் அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் சொல்லட்டுமா?
ம்
நீங்களே சொல்லிட்டீங்க. ஒரு சிச்சுவேஷன்ல வந்து அந்த சிச்சுவேஷன்ல வேணா நீங்க அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போகக்கூடாது. பட் அதர்வைஸ் நீங்க மாப்பிள்ளையா இருக்கும்போது மட்டும் தான் நீங்க அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ண மாட்டீங்க.
இல்லைங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி பொண்ணுங்களை எந்த குடும்பத்துல ஏத்துப்பாங்க, இல்லை அந்த மாதிரி பசங்களை எந்த குடும்பத்துல ஏத்துக்கிறாங்க?
ஆ. அததான் அப்போ
இன்னைக்கும் இல்லை ஏத்துக்கிறாங்க அப்படின்னா நீங்க சொல்லுங்க, நான் பேசுறேன்ற.
அப்போ அப்போ அந்த மாதிரி ரீல்ஸ் பண்றவங்க யாருக்குமே கல்யாணம் ஆகலைன்னு சொல்றீங்களா?
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, குடும்பம் சம்மந்தம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, திருப்பி உருப்படாம வந்து நிக்கிறாங்க.
அப்போ ரீல்ஸ் பண்றவங்க மட்டும் தான் ஓடி போய் கல்யாணம் பண்றாங்க. கிராமத்துல இருக்க பொண்ணுங்களோ இல்ல நம்ம பக்கத்துல இருக்க ஏரியா பொண்ணுங்களோ ஓடி போய் கல்யாணம் பண்ணல. ஜென்ரேஷன் மாறிடுச்சு. ரீல்ஸ் பண்ணனால இவங்க தப்பானவங்கன்னு நான் நீங்க சொல்லக்கூடாது. Because அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அவங்க பண்றாங்க. அதே மாதிரி ரீல்ஸ் பண்ணாத பொண்ணு ஒரு நாலு பசங்களோட லவ் பண்றேங்கிற ஒரு கான்டாக்ட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்குன்னு அந்த பொண்ணு நல்ல பொண்ணுன்றவீங்களா? வெளியே பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பொண்ணு தெரியாது. ஐயோ இந்த பொண்ணு எவ்வளோ அமைதியா இருக்கு, குனிஞ்ச தலை நிமிராம இப்படி போகுது, ஒரு வீடியோ கூட அந்த பொண்ணு நம்ம பார்த்ததே இல்லை, வீடியோ பண்ணாது, சோஷியல் மீடியால இருக்காது. பட் அந்த பொண்ணுக்கு ஒரு நாலு பசங்க வந்து ஏமாத்திட்டு இருக்கோம். அது உங்களுக்கு அந்த பொண்ணு நல்ல பொண்ணா?
அப்படி யாராச்சும் உங்க செட்டில் இருக்காங்களா?
நான் கேட்குறேன், நான் பார்த்துருக்கேன். அந்த பொண்ணு சோஷியல் மீடியாலலாம் யூஸ் பண்ண மாட்டா, இருக்க மாட்டா. Because அவங்க வீட்டில் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஆனால் அந்த பொண்ணு ஒரு ஒருத்தவனுக்கு தெரியாமல் இன்னொருத்தவன்கிட்ட பேசுவா. ஸோ இந்த மாதிரி இருக்காங்களா? அப்போ அவ நல்ல பொண்ணா? அதே மாதிரி பசங்கள்லேயும் இருக்காங்க. ஒரு சில பசங்க வந்து ரொம்ப ஷை, கேமராக்கு முன்னாடியே வரமாட்டாங்க. பட் அவங்க ஃபோனை போய் சேட் ஹிஸ்ட்ரியோ எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் சான்ஸ் கிடைக்கிற பொண்ணுங்கள்ட்டலாம் பேசிகிட்டு இருப்பாங்க, வீடியோ கால் பேசியிருப்பாங்க, ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. அப்போ அந்த பையன் நல்ல பையனா? அவன் ரீல்ஸே பண்ணலை, அவனுக்கு சோஷியல் மீடியா இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவன் நல்லவனா? ஒருத்தவன் சோஷியல் மீடியாவில் இருக்கவன் இருக்கிறான் அப்படிங்கறதுக்காக நீங்கள் தப்பானவன் ப்ரொஜெக்ட் பண்ணவே கூடாது. அது அவனுக்கு பிடிச்சிருக்கு, இது இவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஐயோ, சோசியல் மீடியாவில் இருக்கிறத இங்கே யாரும் தப்புன்னு நான் இது பண்ணல.
ரீல்ஸ் அதாவது சோஷியல் மீடியால ஆ
இல்லை ஆக்சுவலாக இல்லை இல்லை நான் என்ன பதிவு பண்ணுறேன்னா, சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க நான் எல்லாரையும் குற்றம் சொல்ல, நல்ல விஷயங்களை பதிவு பண்ணுறவங்களும் இருக்காங்க, நல்ல மாதிரி காஸ்டியூமில் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை காட்டுறவங்களும் இருக்காங்க.
ம் அததான் நானும் சொல்றேன்.
ஆனால் இங்கே யாரும் பெர்ஃபார்மன்ஸை காட்டுறதுக்கு ரீல்ஸ் வரலையே.
அதுதாங்க நான்
அரைக்குறையாக காட்டி லைக்ஸ் வாங்குறதுக்கும் அதுலேருந்து வந்து இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கு தானே சோசியல் மீடியாவில் வராங்க.
நான்
அந்த மாதிரி ஆளுங்களை தான் நான் குறிப்பிட்டு பேசுகிறேன்.
அந்த தாங்க நானும் சொல்றேன். சோஷியல் மீடியால அரைகுறையா ட்ரெஸ் பண்ணுது, அப்போ இந்த பொண்ணு வந்து தப்பான பொண்ணு. சோஷியல் மீடியால இந்த பையன் வந்து தப்பான கண்டென்ட்டா போட்டுட்டு இருக்கான், அப்போ இவன் தப்பானவன் அப்படின்னு நான் சொல்லவே முடியாது. அந்த கண்டென்ட் உங்களுக்கு தப்பா தெரியும், அந்த கண்டென்ட் வேற சில பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவ்வளவுதான்.
யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது? இப்போ நீங்கள் போடுற கண்டென்ட்ல யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, யார் யார் இதனால அவங்களோட கெரியர்ல அடுத்தடுத்த லெவல் போயிருக்காங்க சொல்லுங்க.
ஏங்க ம் கெரியர்ல அடுத்த லெவல் போனாங்கன்னு நான் பேசல.
இல்ல, யூஸ்ஃபுல்னா என்ன? இப்போ யூஸ்ஃபுல்னா என்ன? நான் ஒரு புக்ஸ் படிக்கிறேன், அந்த புக்ஸ்லேருந்து நாலேஜ் கோ த்ரூ பண்ணுறேன், அதன் மூலியமா வந்து நான் என்ன நாலேஜை என்னோட என்னோட ஒர்க் சம்மந்தமான இடத்துல எக்ஸ்போஸ் பண்ணுறேன், அங்கேருந்து நான் என்ன அடுத்தது கெயின் பண்ணுறேன், இதுதான் நாலேஜ்.
ம் ம் ம்
ஓகே, இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதில்ல அவங்களோட கெரியருக்கு என்ன, இப்போ பார்க்குறவங்களுக்கு என்ன டெவலப்மெண்ட் ஆயிருக்காங்க, இல்லை இதனால அவங்க என்ன அச்சீவ் பண்ணியிருக்காங்க?
ம்
யாராச்சும் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நான் இன்ஸ்டாவில் பத்து பேரை காட்டுறேன், ஐயோ நூறு பேரை காட்டுறேன், எனக்கு நூறு பேர் வேணாம், இந்த மாதிரி இது இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து அவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் ரெண்டு பேரை காட்டுங்க.
நான் சொல்றேன், உங்களுக்கு நல்ல எக்ஸாம்பிளே சொல்றேன்.
ம் சொல்லுங்கள். நீங்கள் கெயின் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் அரைகுறையாக காட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சிருப்பீங்க, நீங்கள் உங்களோட வாழ்க்கையை ஸ்டைல் ஸ்டைலை மாற்றிருப்பீங்க.
நான் இல்ல. ம் ம்
ஆனால் பார்க்குறவன் உங்களை கமெண்ட் பண்ணிக்கிட்டு உங்களோட இது பண்ணி ஆக்சுவலாக அவன் சைட்லேயும் தப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நான் என்னோட சைடில் என்ன, உங்களோட பெனிஃபிட்காக மற்றவங்களோட பார்வைகளை வந்து பார்த்தீங்கன்னா தப்பான ஒரு விஷயத்தில் கொண்டு போய் விடுறீங்க தெரியுமா?
ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குழந்தை பார்க்குது, அந்த குழந்தை அரைகுறையாக பார்க்குற ஒரு விஷயத்தை ஆகும், திருப்பி அதை திருப்பி திருப்பி பார்க்க தான் செய்யும்.
ம் ம்
இந்த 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 ஒரு தப்பான தூண்டுதலுக்கு யார் காரணமாக இருக்கா?
ம் ம்
சினிமா இண்டஸ்ட்ரியும் இந்த மாதிரி ஒரு சோசியல் மீடியாவில் நீங்களாம் சொல்றீங்க இல்லையா, ஜென்ரேஷன் மாறிடுச்சு, இந்த ஜென்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தப்பு இல்லைன்றீங்க தெரியுமா?
ம் ம்
இது எல்லா இடத்துலையும் தப்பாக தான் வருங்கால ஜென்ரேஷன் கொண்டு போய் விடுறீங்க.
ம் ம்
இது ஏன் அப்படின்றது தான் என்னோட கேள்வியாகவே இருக்கு.
நான் சொல்லட்டுமா? நீங்க கேள்வி இவ்வளோ நேரம் சொன்னீங்கல்ல, நான் சிம்பிளா பதில் சொல்றேன்.
ம் ம்
Periods on my first night அப்படின்னு நான் ஒரு சீரீஸ் பண்றேன் யூடியூப்ல.
ஆமாம். ம்
அது எயிட்டீன் ப்ளஸ் அடல்ட் கண்டென்ட் இருக்கு, சரிங்களா?
ம்
பேசுகிற வார்த்தைகள்லையும் அடல்ட் கண்டென்ட் இருந்தது when Siri episode one two அந்த மாதிரி இருக்கும்போது. Because நாங்கள் மேரேஜ் ஆகி வரோம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்க ரொம்ப அடல்ட் கிடையாது. ஜஸ்ட்டு அது வந்து கேட்கும் பொழுது குழந்தைங்க கேட்டால் அதுக்கு அதுங்களுக்கு புரியாது. இப்போ அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நான் பீரியட்ஸ் அப்படின்னு சொன்னேன்னா குழந்தைங்களுக்கு அது புரியாது. நான் அதை தான் சொல்ல வரேன்.
ஓகே.
ஸோ இல்லைங்க பீரியட்ஸ் நான் வந்து உங்கள் கூட பழகணும்னு நினைக்கிறேன், நம்ம புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்மளோட மித்ததெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறது ஒரு அடல்ட் கண்டென்ட். இது குழந்தைங்களுக்கு புரியாது, அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்
நான் வல்கராக பேசலை. ஸோ இந்த மாதிரி கண்டென்ட்டு நாங்கள் கொடுத்ததுனால ஒரு ரியல் கப்புளே எங்ககிட்ட வந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க.
ம் ம்
ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடந்தால் இப்படியெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம இப்படி இருக்கணுங்கிறது உங்களோட சீரீஸ் பார்த்து நாங்கள் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் அடல்ட் கண்டென்ட் போடுறதுனால நான் வந்து தப்பான ஒரு வழிக்கு போகலை, பார்க்குறவங்களும் தப்பான வழிக்கு போகலை. அதில் நல்லதும் இருக்கு, தப்பானவங்க கிடையாது.
இதெல்லாம் எந்த வயசுக்கு மேலே நீங்கள் சொல்கிற அந்த குழந்தைங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் இதெல்லாம்?
டென் ப்ளஸ்லேயே தெரியலாங்க.
ம்
சின்ன வயசுலேருந்தே நீங்கள் சொல்லி கொடுக்கலாங்க. என்ன கேட்டால் செக்ஸ் எஜுகேஷன் அப்படிங்கிறது சின்ன, அது ஏன் அதை வந்து தப்புன்னு சொல்றது?
எப்படி எப்படி ஒரு அஞ்சு வயசுலேருந்து சொல்லி கொடுத்துடலாமா?
ஆ ஏன் அஞ்சு வயசு குழந்தைய வந்து ரேப் பண்ணி போடலையா?
இல்லை, அதை தான் நாங்கள் கேட்குறேன். பண்ணுறது யாரு?
ஆ பண்றது யாரு?
பண்ணுறது யாரு? அவன் வளர்ந்தவன், புரியுதுங்களா?
ஆ வளர்ந்த ஒன்பதாவது படிக்கிற பையன் மூணு வயசு அஞ்சு வயசு பொண்ணை வந்து ரேப் பண்ணிட்டான்.
அதை தாங்க நான் சொல்கிறேன்.
ஒன்பதாவதுங்கிறது என்ன வயசுங்க? பதிமூணோ பன்னெண்டு, எட்டாவதுனா பன்னெண்டு, ஒன்பதாவதுங்கிறது பதிமூணு பதினாலு வயசு தானே. அவனும் இன்னும் வளரல, அதாவது பிப்டீன்குள்ள தானே இருக்கான். அவனும் சின்ன பையன் தானே. அவனுக்கு பத்து வயசுல
அவனுக்கு இந்த ஆர்வம் வந்ததுக்கு காரணம் என்ன? இப்ப நீங்க நீங்க சொல்றீங்க இல்லையா, இதை பத்தி ஒரு புரிதலுக்கும் தெரிதலும் இல்லாத ஒரு விஷயம் எங்கேருந்து வந்துச்சு? இந்த மாதிரி செயல்பாடுகள் இருந்து தானே வருது. இந்த மாதிரி ரீல்ஸ் பண்றதுனால அதை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம். இப்போ நீங்க சொல்றீங்க, ஒரு நான் வந்து ஒரு வெப் சீரிஸ் பண்ணேன், அதுல இந்த மாதிரி கண்டென்ட் இருக்கு அப்படின்னு. அந்த கண்டென்ட்டை பார்க்குற குழந்தைங்களுக்கு என்ன தோணும்? திருப்பி அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு தோணும். அதை பத்தி ஒரு புரிதல் இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்குறது நீங்க தானே.
ஆமா, ப்ராப்பரான எஜுகேஷன். புரிதல் இல்லாத விஷயம்னு இல்லைங்க, ப்ராப்பரான எஜுகேஷன் கொடுங்கன்னு நான் சொல்றேன்.
ஏங்க
நீங்க அந்த குழந்தைக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்தே நீங்க இங்க டச் பண்ணக்கூடாது, இங்க டச் பண்ணக்கூடாது, இது மாதிரி பண்ணா அபியூஸ். அதே மாதிரி பையனுக்கும் சொல்லுங்கன்றேன். நீங்க பையன் இந்த மாதிரி பண்றதுக்கு காரணமே அந்த வீடியோ தான் சொல்றீங்கல்ல, அதை தான் நான் சொல்றேன். அந்த வீடியோல நான் பண்ணதை தான் சொல்ல முடியும். நீங்க சோசியல் மீடியால இருக்க தப்பான வீடியோலாம் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா அது நான் பண்ணல. நான் பண்ணது என்னன்னா டீசெண்டா தான் இருக்கும், ரொம்ப ஆக்வர்டா கிடையாது.
எஸ், நீங்க பண்ணது டீசென்ட் தான்.
ம்.
பிராங்க்ன்ற பேர்ல தாலி கட்டி விளையாடலாம்.
ஆ.
ஏன்னா குழந்தைங்க நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் விளையாடும்போது இது பிராங்க் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாலி கட்டி விளையாடுவாங்க.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது ஹெல்த்தியான ஒரு விஷயம் தான் இல்லையா?
நாங்க அது பிராங்க், நான் அதை பிராங்க்னே சொல்லவே இல்லையே.
ஆ, வேற என்னது?
நாங்க எபிசோட் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு போட்டுட்டு இருக்கோம்.
அதுவும் சீரியஸ்னே சொல்றீங்களா?
சீரீஸ் தான். ஏங்க, ஒரு சோஷியல் மீடியால வந்து யாராவது யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா உடனே அது வந்து பிராங்க்கு இல்ல அவங்க வந்து சும்மா பண்றாங்கன்னு ஏங்க சொல்றீங்க? நாங்க வந்து எங்களோட ப்ரொஃபஷனலுக்காக நாங்க ஆக்டிங் தான் பண்றோம். ஒரு எபிசோட் எபிசோட தான் கொடுக்குறோம். அப்போ குழந்தை வந்து விஜய், அஜித் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆக்ட்ரஸோட படங்கள்லாம் பாக்குதுல்ல, ஒரு படத்துல இவனை கல்யாணம் பண்றாங்க, அடுத்த படத்துல வேற பொண்ணை கல்யாணம் பண்றாங்க, இல்ல வேற பொண்ணை லவ் பண்றாங்க. அப்போ அந்த மாதிரி படங்கள் பார்த்தா குழந்தைங்க தப்பா கெட்டு போயிடுவாங்களா? விஜய் சார் வந்து போன படத்துல த்ரிஷாவை லவ் பண்ணாங்க, இந்த படத்துல என்னன்னா ஹன்சிகாவை லவ் பண்றாங்க. அப்பனா என்னது? ஏன் அப்ப அப்படி பாத்தீங்கன்னா சினிமான்ற ஒரு விஷயமே மொத்தமா அழிச்சிடணும் உங்க பார்வையில.
ஏங்க நான் சினிமாவே ஒட்டுமொத்தமாக குறை தான் சொல்றேன்.
ஆ.
நல்ல விஷயங்களை பதிவு பண்ண வேண்டிய இடத்துல இப்போ அவங்க பண்ற விஷயத்த இப்போ நீங்க சொல்றீங்க.
ம். ம்.
அதாவது இன்னைக்கு நிறைய சோசியல் மேல, ஐ மீன் சாரி சொசைட்டி மேல ஒரு அக்கறை உள்ள நிறைய பேர் இருக்காங்க. இங்க அது நல்ல பதிவுகளும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம்.
நிறைய பேர் நம்ம அப்ரிஷியேட் பண்ணிட்டு தான் இருக்கோம், இல்லை அவங்கள்ட்ட நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம். ம்.
பட் நான் என்ன கேட்குறேன்னா, இது ஹெல்த்தியான ஒரு சொசைட்டியா உருவாக்குறதுக்கான வே என்ன?
ம்.
ஸோ அதுக்கு உங்களோட ஒப்படைப்பு என்ன, பங்களிப்பு என்ன?
ம்.
அதுதான் என்னோட கேள்வியா இருக்கு. இப்போ இது நீங்க உங்களுக்காக பண்றேன்னா ஓப்பன் கமிட்மெண்ட் கொடுங்க. இது எனக்காக பண்றேன், என்னோட லாபத்துக்காக பண்றேன், இதனால யார் கெட்டு போனாலும் எனக்கு கவலை இல்லை, யார் உருப்படாம போனாலும் எனக்கு கவலை இல்லைன்னா ஓகே ஃபைன், நான் அதை நான் உங்களோட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை நான் ஏத்துக்கிறேன்.
ம். ம்.
பட் ஆஸ் யூஷுவல் நீ இல்லை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மக்களுக்காக பண்றேன், இல்லை இவங்களுக்காக பண்றேன், இது இதனால நாலு பேர் உருப்பிட்டு இருக்காங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணல, புரியுதுங்களா?
ம்.
ஸோ இதுல நீங்க உங்களோட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் என்ன, ஓப்பன் கமிட்மெண்ட் என்ன?
ம். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் நான் சொல்றேன். எனக்கு புடிச்ச விஷயங்கள நான் பண்றேன். அதுக்காக அம்- என்னால மத்தவங்க யார் கெட்டு போனாலும் பரவாயில்லன்றதுலாம் என்னோட தாட் கிடையாது. என்னால ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா கண்டிப்பா நான் ஃபீல் தான் பண்ணுவேன். அப்போ அதை சேஞ்ச் பண்ணணும்னு தான் நினைப்பேன். மத்தபடி இப்ப நான் அவ்வளோ ஃபோர்ஸா சொசைட்டியை பாதிக்கிற அளவுக்கு நான் எதுவும் பண்ணலை. என் சைட்ல இருந்து நான் பண்ணது வெப் சீரிஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஷூட் பண்ணிட்டு இருக்கேன், that's all. சொசைட்டியை கெடுக்கிற அளவுக்கு நான் இன்னும் அந்த மாதிரி எதுவும் பண்ணல. சரி, இவ்வளோ கொஸ்டின் இருங்க, சொசைட்டிக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு நல்லது பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
சரி, இந்த மாதிரி இல்ல இல்ல இது இந்த மாதிரி பண்றவங்களை தப்பு பண்றாங்க அப்படின்றத எடுத்து காட்டுறாங்க இல்லையா, இதுவே அவங்களுக்கான ஒரு புரிதல் தான் நினைக்கிறேன்.
ஆ இந்த மாதிரி எடுத்துக்காட்டி வீடியோ போட்டு வியூஸ் வர்றது உங்களுக்கு ஏர்னிங்கா இருக்கும்.
நான் பண்றதுல ஒரு பெனிஃபிட் இருக்குல்ல, நான் பண்றதுல ஒரு பெனிஃபிட் இருக்கு.
ஆ ஆ
என்னன்னா இந்த மாதிரி பண்றவங்க இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க ஒரு நபர்.
அப்ப நாங்க அப்ப நாங்கெல்லாம் யாருமே இல்லைன்னா நீங்க யார்கிட்ட போய் கேள்வி கேட்பீங்க?
அப்படி அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு நடக்குது அப்படின்னா அதுல இன்னும் எங்களுக்கு சந்தோஷம். இன்னும் நாலு நல்ல பதிவுகளை நாங்க பதிவிடுவோம்.
ம் ம் இப்பயும் நல்ல பதிவுகள் நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு.
இது சம்பந்தமா இல்ல, அவங்களோட கெரியர் சம்பந்தமா அதுவும் பதிவு பண்ணிட்டே தான் வந்துட்டு இருக்கோம்.
ஆ அவங்கள நீங்க கூப்பிட்டு பண்ணலாம். அப்ப இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க பண்ண அவசியம் இல்லை.
இல்ல ஆக்சுவலா அவங்களையும் கூட்டு பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆ யா
அது அது பத்தி அது சம்பந்தமான இன்டர்வியூஸும் எங்களுக்கு போயிட்டு தான் இருக்கு.
நல்ல பதிவுகளும் பண்ணிட்டு இருக்கீங்க.
நல்ல பதிவுகளும் பண்ணிட்டு தான் இருக்கும்.
சரி, அப்படி இருக்கும்போது ஏன் இப்ப இவங்களை எடுத்து நீங்க தேவையில்லாம போட்டு இது எதுக்கு?
இல்ல ஆக்சுவலா ரீசன் என்னன்றதை நான் தெளிவா சொல்றேன்.
ம்
என்னன்னா மக்கள் கேள்வி கேட்கிற அந்தஸ்தை இழக்கும் போது என்ன ஆகும்னா தவறுகள் வந்து கூடும், ரைட்டுங்களா?
ம்
ஸோ நம்மள ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல தவறுகள் குறையும், சரியா இல்லையா?
ம் ம்
ஸோ அந்த விஷயத்த முன்னெடுத்து பண்ணலாம்னு ட்ரை பண்றோம், அவ்வளவுதான்.
ம் தாராளமா முன்னெடுத்து பண்ணுங்க.
ஆக்சுவலாக நான் உங்களே நான் குறிப்பிட்டு சொல்ல, அது இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ப்ரொஃபஷனலுக்காக தன்னோட தன்னோட சுய லாபத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் சோசியல் மீடியான்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கை குழந்தைங்கள்ட்ட எல்லாத்தையுமே அந்த மொபைல்ன்ற ஒரு விஷயம் இருக்கு.
ஆ ம்
யார் வேணாலும் இன்னைக்கு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அப்படியாப்பட்ட தருணத்துல இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும்போது இதுக்கு ஒரு எண்டு என்ன? ஸோ இதை எப்படி இந்த சொசைட்டிக்கு இப்போ நியூ ஜென்ரேஷனுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் இல்லை தவறு எது சரி எதுன்றத புரிதலை கொண்டு வரலாம், அதுக்கான வழிகள் என்னன்றது தான் என்னோட கேள்வியாக இருக்குது.
ம்
இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்னீங்க சீரீஸ் பண்ணிட்டு இருக்கேன் நீங்கள். ஓகே, நான் உங்களை வந்து நான் சீரியல்லேருந்து நான் பார்த்துருக்கேன், நிறைய இடத்துல ஷோஸ் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
ம்
நான் உங்களை உங்களை அந்த இடத்துல ப்ரொஃபஷனலாக பார்த்துருக்கேன்.
ம்
உங்களோட ஆங்கரிங் ஸ்டைல் வந்து நான் ரசிச்சிருக்கேன்.
ம்
இன்க்ளூடிங் சீரியல்லையும் உங்களோட கேரக்டர் ரசிச்சிருக்கேன்.
ம்
ஏன்னா அதில் உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரசிச்சிருக்கேன், எல்லாமே ஓகே எவ்ரி.
ம்
ஆனால் இந்த சோசியல் மீடியான்னு வரும்போது மட்டும் ஏன் அந்த டோட்டல் இப்போ அபிநயான்றவங்க இப்படி இருந்த அபிநயா ஏன் இப்படி டோட்டல் சேஞ்ச்?
ம் ம்
ஸோ இதுதான் கேள்வியாக இருக்குது, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
சோஷியல் மீடியாவில் நான் வேணும்னு நான் பண்ணுறதுன்னு இல்லை. நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, நான் ஹோஸ்டிங் பண்ணும்போது ஒரு ரீல்ஸ் எடுத்து போடுவேன், அவ்வளோதான். நான் ஒரு சீரியல் போயிருக்கேன்னா அங்கே இருக்கிறவங்களோட ரெண்டு பேரோட போட்டிருப்பேன். தனியாக சோஷியல் மீடியாவுக்கு நான் எந்த ப்ரொஜெக்ஷனும் பண்ணல. நான் இருக்கிறத அப்படியே காட்டுறேன், அவ்வளோதான். இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி ஆளுங்கள் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன்.
சரி, அப்படியாப்பட்ட கேர்ளுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஐஸ்வர்யா aishwaryavadivu மாதிரி உள்ள பெண்களுக்கு மாடலுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கும்?
ஆ நீங்கள் சொன்ன மாதிரி ஆ அந்த பொண்ணுக்கு வந்து நான் சப்போர்ட்டோ இல்லை இந்த வீடியோக்காகன்னு இல்லை, என்னோட உள் மனசுலேருந்து என்ன தோணும் அப்படின்னா, அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா நான் அவங்கள கண்டுக்க மாட்டேன். அது வந்து அவங்களோட லைஃப். இப்போ அந்த பொண்ணு இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட் பண்ணுச்சுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி நாளைக்கு அது கல்யாணம் பண்ணும்போது அதுக்கு அதோட இம்பேக்ட் தெரியும். ஐயோ நம்ம இந்த மேபி அது எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணுற இந்த ஜென்ரேஷன் எல்லாமே மாறிடுச்சு. தப்பு பண்ணிட்டு அந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்து ரெண்டு குழந்தைய தத்து எடுத்துட்டா உத்தமி, அவ பெரிய அன்னை தெரசா அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடுறாங்க.
சன்னி லியோனா சொல்றீங்க.
ஆ மேபி வச்சுக்கோங்க. அப்போ அவங்க வந்து தப்பான ஃபீல்டில் இருந்தாங்க, தெரியாமல் இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் வெளியே வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இப்போ தப்புன்னு சொன்ன சொசைட்டி அப்புறம் அவங்க நல்லது செஞ்சால் நல்லவங்கன்னு சொல்லுது. இப்போ இது யார் மேலே குத்தம் சொல்றது? அந்த பொண்ணு தப்பா இல்லை சொசைட்டி தப்பா? தப்பானவங்கன்னா எப்பவுமே தப்பானவங்க தான், என்ன பண்ணாலும் தப்பானவங்க தான். பட் நல்லவங்கன்னா எப்பவும் நல்லவங்க தான். அவங்க ஒவ்வொரு செய்கிற செயலை வச்சு இப்போ தப்பானவளா இருந்தா அப்புறமா நல்லவளா மாறிட்டா, இது என்ன எனக்கு புரியலையே. நீங்க நல்லவங்கன்னு சொல்றது தப்பானவங்கன்னு சொல்றது நீங்க மட்டும் நேரத்துக்கு ஏத்தாப்புல மாத்திக்கிறீங்க, அவங்க பண்றதுக்கு ஏத்தாப்புல மாத்திக்கிறீங்க. பட் ஸ்ட்ராங்கா கான்ஃபிடென்ட்டா இவங்க வந்து இதுதான்ப்பா அப்படின்னு உங்களால முத்திரை குத்தி வைக்க முடியுமா? முடியாது. சொல்லுங்க, நீங்க தான் பதில் சொல்லணும்.
இல்லை, ஓகே, நீங்கள் சொல்கிறது ஓகே. இப்போ என்னோட கேள்வியும் ஒன்றே ஒன்று தான்.
ம்
இப்போ நீங்கள் இப்போ ஐஸ்வர்யா வடிவு அவங்களோட ஃபோட்டோ ஷூட் பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ சன்னி லியோன் மாதிரி நியாயப்படுத்தி பேசுகிறீங்களான்னு கேட்குறேன்.
ம் ம் அவங்கள நான் நியாயப்படுத்தவே இல்லை.
ம்
அந்த பொண்ணு இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. மேபி ஃப்யூச்சரில் வந்து அதுக்கு இம்பேக்ட் பெருசாக இருந்து ஐயோ நம்ம தெரியாமல் பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை ஃப்யூச்சரில் வந்து அதை எல்லாத்தையும் மூடி மறைச்சு மொத்தமாக அவங்க லைஃப்பை வேற மாதிரி காட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போதைக்கு நம்ம அவங்கள என்ன சொன்னாலும் அது எதுவும் பிரயோஜனம் கிடையாது.
இல்லை, நீங்களும் ஒரு கேர்ள், அவங்களும் ஒரு கேர்ள்.
ஆ ம்
அவங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒரு பதில் இல்லை அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணால் என்ன பண்ணுவீங்க?
ம் எனக்கு எதுவுமே கேட்கணும்னு தோணவே இல்லை.
சரி, ஓகே, அட்வைஸ் பண்ணணும்னா
எனக்கு அவங்கள பார்த்து எதுவுமே இல்லை, எதுவுமே சொல்லணும்னே தோணலை. நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்களே அவங்கள நம்ம இப்படி போய் கேட்கணும்,
இல்லை உங்களை உங்கள் சைடு திருப்பி எந்த கேள்வியும் கமெண்ட்ஸில் வந்துடக்கூடாதுன்றதுக்காக சேஃபர் ஜோனில் இருக்கிற மாதிரி எப்படி?
சேஃபர் ஜோனுன்னு கிடையாது. ரியலாகவே எனக்கு அந்த பொண்ணை பார்த்து நிறையா நீங்களும் பார்த்துருப்பீங்க இன்டர்வியூஸில் நிறையா அந்த பொண்ணை எடுத்தது நான் ரெண்டு மூணு ஷார்ட்ஸில் பார்த்தேன்.
சரி, அவங்களோட ப்ரொஃபைலே நிறையா பார்த்தேன்.
அதான் ஷார்ட்ஸில் நான் பார்த்துருக்கேன். பட் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவங்க பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு அந்த மாதிரி ஃபோட்டோஷூட் பண்ணாங்க, கொஞ்சம் கிளாமராக இருக்காங்கன்னு தெரிஞ்சு தெரிஞ்சு தான் நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க. திரும்ப உட்காந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ஏன் பண்ணீங்க அப்படின்னு எதுக்கு கேட்கணும்? பண்ணா பண்ணிட்டாங்க, பண்ணி முடிச்சிட்டாங்க. அதை திரும்ப கொஷின் கேட்டு என்ன வரப்போகுது? எனக்கு புரியலை. ஸோ எனக்கு அந்த அந்த பொண்ணுக்கிட்ட அட்வைஸ் கொடுக்கறதுக்கோ கொஷின் கேட்குறதுக்கோ எனக்கு தோணலை, அவ்வளோதான்.